வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் போவாங்க. ஸோ 6ல் போகும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் வந்து உடல் நிலையில் வந்து சின்னதாக ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க ஒரு 2 நாள் திங்கள் செவ்வாயில், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் 4ல் வந்து நீச்சமாக இருக்கிறது. அது உங்கள் ராகுடைய சாரத்தில் போகும்போது அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்து இட உடமாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லா இருக்குது. இப்போ வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து அது 8 4 2ன்னும் போதே பேச்சுக்களில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 3 5 மற்றும் அது சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது நிறைய பிரயாணங்கள். ஸோ சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கிற ஃபீலே நிறைய கொடுக்கும். நிறைய பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலையில ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி 3ல் இருக்கும்போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் நிறைய difference of opinion, tension, stresses வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் அம்மா வந்து ஏடாகூடமாக பேசுறது, நில புலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் விற்கிறதுலலாம் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4இல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதியான செவ்வாய். ஸோ அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் 4இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து கொஞ்சம் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கடனாளி ஆக்கிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ண. பட் வருமானம் இருக்குமான வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துக்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஸோ வேலையில் நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து வேலை விஷயமாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய சாரத்தில் வக்கரமாக இருந்தால் அது குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கணவன் மனைவியினோட தேவையில்லாத சச்சரவுகள், ஒரு அப்பானால ஒரு சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து நீங்கள் வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருக்கீங்க, என்னங்க எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி மன உளைச்சல், இல்லை கடன் நிறையா வாங்கிட்டீங்கிற மாதிரி மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது ஏதாச்சும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ இருந்ததுன்னா அப்போ அந்த சண்டையெல்லாம் நீங்கி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வேலை போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சில பேர் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி என்றால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ அதனோட தாயாருடைய நிறைய வாக்குவாதங்களால் மன உளைச்சலோ ஒரு மன சங்கடமோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சூரியன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்குங்க. திங்கள் செவ்வாயில் ஒரு நல்ல ஒரு பரிவர்த்தனை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்லாத ஒரு வியாதி இருக்கிறதா ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம், 10ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்காருங்க. ஸோ 4ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது 10 4 ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல லாபகரமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நிறையா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஒரு பெரிய குரோத், ஒரு பெரிய ஃபண்ட் ஃப்ளோ இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக வந்து ராகு தசை. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் உள்ள ராகு குருவுடைய சாரத்தில் உங்களது ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும், கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஏதாச்சும் பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு இப்போ 8ல் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்துருக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா 6 9ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும் வந்து வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது மாதிரி பிரிந்திருந்த அப்பா வந்து உங்கள்கிட்ட கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஏற்படலாம். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கடகலக்கணமாக இருந்து சனி தசாபத்தி இருந்தாலும் சனி வந்து 7 மற்றும் 8ஆம் அதிபதி 9இல் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிகள்லாம் தேவையில்லாத ஒரு பிடிவாதங்களை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தேகங்கள் கொஞ்சம் நீங்கள் அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சும்மா போட்டு நோய் நோயின்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா 3 12ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து இப்போ வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்போது 3 5ஆம் அதிபதினாலே நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயம் நிறைய ஈடுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பிரயாணம் பண்ணுங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கணும். ஏன்னா வந்து அது புதன் சனியுடைய காம்பினேஷன் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து பேராசை ஏதாச்சும் வந்து அதை பண்ணித்தரேன் இது பண்ணித்தரேன்னு மற்றவர்கள்ட்ட பேராசை காட்டி ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி கடக லக்னமாக வந்து கேது தேசாபதியும் கேது வந்து ரெண்டில் இருக்கும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. தேவையில்லாத சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிரன் தசாபுத்தி வந்தாங்க. சுக்கிரன் வந்து 3இல் நீச்சங்க. ஸோ 4ஆம் அதிபதி 3இல் நீச்சம்னும் போதே நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ உள்ளுக்குள்ள அந்த சாமி வரணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாள் பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போடுறேன்னா அது தப்புங்க. ஸோ அதுவும் வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 16 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.